வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம திருப்பரங்குன்றம் மலை ஒரு பெரிய சோதனையான ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த நாலாம் தேதி பிப்ரவரி நாலாம் தேதி அந்த இந்துக்கள் ஒன்றிணைந்து ஒரு போராட்டத்துக்கு எல்லாருமே வந்து சொல்லியிருந்தது. அதில் நானும் சொல்லியிருந்தேன் வீடியோ போட்டு. இப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போட்டிருக்காங்க. இன்றையிலேருந்து நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் யாருமே அங்கே போகக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு காலையிலேருந்தே பல பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா பஸ்ஸில், ஏன்னா வேற வண்டிங்களில் எங்கே போனாலும் கேஸ் போடுன்னு சொல்லிட்டு இந்த போலீஸோட அராஜகம் முழுக்க முழுக்க. ஏன்னா இந்துக்களை எப்போவுமே ஒன்று சேர விட மாட்டாங்க. அந்த நாவாஸ்கனி அங்கே போனான், அப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கலாம்ல. நாவாஸ்கனி போனதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. உங்க அதாவது இஸ்லாமியர்கள் எந்த வேலையை வேணாலும் எங்கே வேணாலும் செய்யலாம். ஏன்னா இஸ்லாம் அமைப்புகள்னால தான் முழுக்க முழுக்க இங்கே இருக்கக்கூடிய எல்லா குழப்பங்களுக்கும் காரணம் இந்த இஸ்லாம். அதாவது முஸ்லீம் லீக்குன்னு சொல்லி ஒரு கட்சி, எஸ்டிபிஐன்னு ஒரு கட்சி, இவனுங்கெல்லாம் வந்து அல்லுமா குரூப்ல இருந்து இவனுங்கெல்லாம் பிரிஞ்சு வந்தவனுங்க, அந்த அமைப்புல இருந்தவனுங்க, தீவிரவாத அமைப்புல இருந்தவனுங்க. இவனுங்க இங்க எப்பவுமே வந்து யாரு நிம்மதியா இருக்க விடுவானுங்க? இந்து மக்கள் அது நிம்மதியா இருக்க விடுவானுங்களா? எல்லா வேலைகளையும் திருட்டு வேலையில இருந்து மொள்ள மாதிரித்தனம், இந்த தீவிரவாதி ஒருத்தனையும் நல்லவதா யோசிக்கவே மாட்டானுங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்காக பக்கத்து வீட்டுல பாம்பு வைக்கிற குரூப்புங்க இவனுங்கெல்லாம். இவனுங்களை யாருமே வந்து எங்கேயுமே சேர்க்கக்கூடாது, எஸ்டிபிஐயும் முஸ்லீம் லீக்லையும். ஆனா இது இவனுங்களுக்கே இந்துக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிடறானுங்க. ஏன்னா இந்த நாவாஸ்கனின்னு ஒருத்தன் இருக்கான்ல, ஈத்திரப்பையா, அவன் வந்து எம்பி இங்க வந்து என்ன பண்ணா, அதாவது ஒரு பிரச்சனை ஏற்கனவே வந்து அந்த திருப்பரங்குன்றத்துல ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. கறி வெட்டக்கூடாது, அதாவது அங்க போய் கெடா வெட்டக்கூடாது, பலியிட்டு எதையும் ச பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏற்கனவே அந்த தர்காவில் இதே போல தான் செஞ்சுட்டு தான் இருந்திருக்காங்க. இல்லைன்னு நாங்கள் மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்றது அதுதான். ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்தது தான். இப்போ வெளியூர்லேருந்து வந்து இதே போல வந்தவங்க பிரச்சனை. வந்தவங்க யாருனால பிரச்சனை? நீங்கள் ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை வழக்கமாக செஞ்சுட்டு போகிறத விட்டுப்புட்டு நாங்கள் வந்து சம எல்லாருக்கும் சமபந்தி கெடா வெட்டி ம மலை மேலே சிக்கந்தர் மலைன்னு சொல்லி நீங்கள் ஒரு பேர் வச்சு திருப்பரங்குன்ற உலகத்துக்கு அறிஞ்சது முருகனுடைய முதல் படை வீடு அப்படின்னு. ஆனால் நீங்கள் பண்ணுறது என்ன? சிக்கந்தர் மலை எந்த ஒத்த ஏதாவது வருது வாயில பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன். எந்த நாயிடா இவன்? ஒரு ஏதோ ஒரு நாய் இங்க இருக்கக்கூடிய மலை, நம்ம முருகனுடைய மலையை எதுக்கு வர்றான்? நம்ம முன்னாடி காலத்துல ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாய்க்கு எந்த நாயும் கிடையாது அந்த மலையில. ஏற்கனவே அந்த போட்டோ, ஏற்கனவே ஒரு வெள்ளைக்காரன் ஒருத்தன் வந்து போட்டோ எடுத்தது இங்க இருக்கு. எட்நூத்தி பதினாலுல என்னமோ எடுத்த போட்டோ இங்க இருக்கு. அப்போ வந்து இந்த தெருப்பொறிக்கு நாய்ங்க மேல போய் சாவல எவனுக்கும் சமாதி கிடையாது. அந்த சமாதி இந்த முருகனுடைய மலைன்றது வந்து எல்லோருக்குமே தெரியும். அதாவது காசி விஸ்வநாதர் கோயில் மேலே இருக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த இஸ்லாமிய நாய் எதுக்கு அங்க போறான்? கோயில ஏதாவது ஒண்ணு பண்றதுக்காக போனானா இல்ல அதாவது கோயில்கிட்ட அடைக்கம் தேடி போனானா, இல்லைன்னா முருகனை கும்பிட்றக்கா இந்த சிக்கந்தர் பாஷா ஏதோ ஒண்ணு, சிக்கந்தர் பாபுஷாவா ஏதோ ஒண்ணு, நாய்கள் பேர் எதுக்கு? இந்த நாய்கள் வந்து எதுக்கு அங்க மேல போனாங்கன்னு தெரியாது. ஆனா பல கதைகள் சொல்லப்பட்டு வருது. அதுல நம்ம பாண்டிய மன்னர்கள் அடிச்சு திரட்டி அந்த நாய்கிட்ட இந்த நாயை அடி வாங்கி போய் அங்க போய் மறைஞ்சிருந்தான், அதுல செத்து போனவன் அவனை அங்க அடக்கம் பண்ணதுனால அங்க இந்த நாயை வச்சு எல்லாரும் கும்பிட்டுட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இஸ்லாமியர்கள் வந்து நீங்க எதையோ ஒண்ணு பண்ணுனீங்க, அதாவது ஆடு பலி கொடுக்கறதா இருக்கட்டும், எதையோ ஒண்ணு பண்ணிட்டு நீங்க பண்ணிட்டே இருந்தீங்க, உங்களுடைய வழக்கமா நீங்க பண்ணிட்டே இருந்துட்டு போனீங்க. இந்த இந்துக்களை சீன்ற மாதிரி ஊர் ஃபுல்லா போஸ்ட் அடிச்சு போஸ்ட் அடிச்சு இதே போல நாங்க பலியிட்டு மலை மேல பலியிட்டு எல்லாருக்கும் சம பந்தி விருந்து. எந்த எவன்டா கேட்கறது சமபந்தி விருந்து? எங்களுடைய மலை மேல உட்காந்துக்கிட்டு நீங்க என்னடா சமபந்தி விருந்து உன் வீட்டுல போடு, எவனா தடுக்க போறானா? உன் பள்ளிவாசல் அங்க இருக்கு கீழே, அங்க போய் எவனா தடுக்க போறானா? உங்களெல்லாம் பள்ளிவாசல் இந்த தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவில கெட்ட விட்டது தப்புடா. நீங்க எவ்வளோ ஒருத்தன், அதாவது உங்களுக்கு நல்லா யோசிச்சு பாருங்கடா, நீங்க சாதாரணமா இந்த மதத்துக்கு நீங்க வந்தீங்களா? உங்களை வந்து எவ்வளவு வற்புறுத்தி இந்த மதத்துக்கு வர வச்சானுங்கன்னு தெரியும்ல, கதைகளை படிங்கடா. இந்த இஸ்லாமிய இஸ்லாமிய மதம் வந்து இந்த நாட்டுக்குள்ளார எப்படி வந்துச்சு, எல்லாரும் மதம் எப்படி மாறினாங்க இஸ்லாமிய மதத்துக்கு? நீங்களாம் அதாவது ஒரு அடிக்கு பயந்து, ஒரு அதாவது சொந்த மனைவியா இருக்கட்டும், சொந்த மக பிள்ளைங்களா இருக்கட்டும், அந்த பிள்ளைங்களே வந்து கொல்ல கொல்ல வச்சு நீ இந்த பிள்ளைங்க நீ மதம் மாறலன்னா உன் பிள்ளைங்களை நீயே கொல்லணும், தூக்குல மாட்டிட்டு கயிறை பிடிச்சி கொல்ல வச்சவன் அந்த முகலாயர் ஆட்சியில இவனுங்க இதே போலதான் வந்து இவங்க வந்து இஸ்லாமிய மதத்துக்கு மாற வச்சானுங்க. அப்படிப்பட்ட கொடுமைகள் எல்லாம் பண்ணி உங்களை மதம் மாற வச்சானே அவன் தான் போயிட்டான்ல. அதுக்கப்புறம் தாய் மதத்துக்கு வர்றதுதான் நியாயம். அதுக்கப்புறம் அந்த மதத்தை தூக்கி பிடிச்சிக்கிட்டு நீ உங்களுடைய தாய் மதத்தை மிதிச்சிங்கன்னா உங்க தாயவே மிதிக்கிறதாகாத? முழுக்க முழுக்க இந்த இஸ்லாமிய அமைப்புகள் அத்தனையும் வந்து எங்க இருந்தோ வடநாட்டுல இருந்து பைசா வருது, நல்ல காசு வருது இவனுங்களுக்கு. அதுக்காக இந்த மதம் மாத்துறதை இன்னும் முறைப்படுத்திட்டு இருக்காங்க. கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும், இந்த இஸ்லாமிய மதமா இருக்கட்டும், முழுக்க முழுக்க இதுதான் வேலை. இப்ப ஆர்சி சிஎஸ்ஐ கிறிஸ்டின்ல இருக்கு, அதுலலாம் வந்து இந்த அளவுக்கு வருதானா வந்தாலும் சரி அவங்களுடைய மதத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு அவங்க செலவு பண்ணிக்கிறாங்க. ஆனா இந்த பெந்தைகோஸ் இருக்குல்ல, பெந்தைகோஸுக்கு அங்கிருந்து வரக்கூடிய பணத்தை வச்சு இங்க இருக்கக்கூடிய வன்முறைகளை, இந்த இந்து மதத்துக்கு எதிரான செயலை, இந்த நாட்டுக்கு எதிரான செயலை மட்டும்தான் செய்யறதுக்காக அங்கிருந்து இந்த அல்லோலியா கோஷ்டிங்களுக்கு, அல்லோலியா கோஷ்டினா அந்த பெந்தைகோஸ் கோஷ்டிங்களுக்கு, இந்த எஸ்டிபி முஸ்லீம் லீக்கு, இதே போல கட்சிங்களுக்கெல்லாம் பணம் வெளிநாட்டுல இருந்து வருதுன்னா இங்க இருக்கக்கூடிய ஒற்றுமையை வந்து தொலைக்கணும். சமாதானமா இருக்கிறத ஒரு பெரிய ஏதாவது ஒரு போராட்டம், அதாவது இதே போல தேவையில்லாத தீவிரவாத வேலைங்களுக்கு இதை தான் இங்க இருந்து செஞ்சுக்கிட்டு வரானுங்க. ஆனா இந்த நவாஸ்கனி அங்கிருந்து வந்தான்ல, வந்தவன் இங்க வந்து மலையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒருத்தன் வரணும் எம்பி. இங்க வந்துட்டு நாங்க அங்க போய் கறி சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு போனா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இந்துக்களை எல்லா வேலையும் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, உங்களுக்கு எதிராக தான் பண்ணுவாங்க. இஸ்லாமியர்களுக்கு என்னங்கிற குறைஞ்சவங்களாங்க, பெரும்பான்மை இந்துக்கள். எங்ககிட்டே நீங்க முழுக்க முழுக்க எல்லா வேலையும் எதிரா மக்கள், இந்து மக்களுக்கு எதிராகவே நீங்க செஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னா தமிழ்நாட்டுல இந்துக்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? எல்லா மலையிலையும் பாரு, இங்க திரிசூலம் மலையில பாரு, திரிசூலம் மலையில ஒரு இஸ்லாமிய ஒரு மேல ஏதோ ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் வந்து இஸ்லா இது திரிசூல மலை யாருது? இது வக்போர்டுல உள்ளதுன்னு சொல்லுவீங்க நீங்க. மயிரை புடிங்கீங்களா? சிவன் கோயில், சிவன் கோயிலுக்கு சொந்தமான முழுக்க இடம் இந்த திரிசூல மலை எல்லாமே. அதுல எப்படி அந்த நாய் வந்துச்சுங்க? இந்த இஸ்லாமிய தர்கா ஒண்ணு மேல எப்படிடா வந்துச்சு? முழுக்க முழுக்க எல்லா இடத்துலயும் இந்த தர்கா இருக்கிறது எல்லாமே வந்து கோயிலோட இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு எப்படியாவது ஒரு இதை தேவையில்லாத ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணி இவங்களுக்கு ஆதாரத்தை தேடி கேஸை போட்டு அவங்க வக்போர்டுக்கு சொந்தமாக்கிக்கிட்டு இதே மாதிரி இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை இடத்தையும் வக்போர்டுக்கு உள்ள அத்தனை இடத்தையும் பிடுங்கணும். இந்த தர்கா இருக்கக்கூடிய அத்தனை இடமும் இந்துக்களுடைய இடம், அத்தனையும் பிடுங்கணும். இவங்ககிட்ட ஒரு இது வக்போர்டுக்கு ஒரு பிடி மண்ணு கூடி அவங்களுக்கு சொந்தமா இருக்கக்கூடாது. அப்படி இல்லை அப்படின்னா இவனுங்க ஒழுங்கா இருப்பாங்க. ஏன்னா ரயில்வேக்கு இணையான ஒரு சொத்து இருக்கு அப்படின்னா அது வக்போர்டுகிட்ட இருக்கான். யாரு சொத்து? நம்ம இந்து மக்களுடைய சொத்து அந்த நாய்களுக்கு எப்படி அவங்க பேர்ல வக்போர்டுல போகுது? இதுல வந்து முழுக்க முழுக்க இந்த வக்போர்டுன்ற ஒரு அமைப்பே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு என்ன சட்டம்? அவங்க இதுதான் ஒரு இடம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த இடம் அவங்களுக்கு சொந்தமாகுமா? அப்படி ஒரு சட்டம். அந்த சட்டத்துக்கு எதிராக இப்ப வக்போர்டுக்கு சீர்திருத்தம்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வர போறாங்க மோடி அவர்கள். அதுக்கு இந்த நாய்கள் எதிர்ப்பு இருக்கதான் செய்யும். ஏன்னா எங்களுடைய நிலத்தை நாங்க வந்து எடுத்துக்கிறதுக்கு நாங்க தான் சட்டம் போட்டே கொண்டு வர வேண்டியிருக்கு உங்ககிட்ட இருந்து. எப்படி பாருங்க, எப்படி பெரும்பான்மையா இருக்கக்கூடிய எங்களுடைய நிலத்தை நாங்க எடுத்து எங்களுக்குன்னு ஆக்கிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டியிருக்கு. உங்களுக்கு நீங்க எதிர்ப்பு வேற. உங்களுக்கு இந்த திமுக திருந்தாத கட்சிங்க. திமுக காரன் எப்பவுமே இந்துக்களுக்கு எதிரானவன் சொல்லி இந்த தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு மட்டும் ஒருத்தருக்கும் மண்டையில புரியாது. ஏன்னா மூளையெல்லாம் கரட்டி வெளியே எங்கேயாவது அந்த திமுக காரன் அடவு வச்சுட்டாங்க. ஏன்னா சரக்கு முழுக்க முழுக்க ஏதோ ஒரு தேர்தல்னா சரக்கு ஃப்ரீயா கொடுக்குறான் திமுக காரன்.
எல்லா இடத்துலையும் டாஸ்மாக்கை திறந்து வச்சிருக்கான். குடிச்சிட்டு தானே அதுக்கப்புறம் ஓட்டு போட வர சொல்றான். அப்புறம் எப்படி நிதானத்துல அங்க வந்து ஓட்டு போடுவான்? முழுக்க முழுக்க இங்க இருக்கக்கூடிய அரசியல் அத்தனையும் வந்து இந்துக்களுக்கு எதிரான அரசியலா இருக்கு. இந்து மக்களுக்கு எவனாவது சீமான் அவர்களா இருக்கட்டும், முழுக்க முழுக்க யார் இங்க செய்யறாங்க? எந்த ஒரு இதுவுமே வந்து நமக்கு ஆதரவா எதுவுமே கிடையாது. இந்து அமைப்புகளுக்கு ஆதரவா, இந்து மக்களுக்கு ஆதரவா எதுவுமே இங்க நடக்கிறது இல்லை. எல்லாமே இந்துக்களுக்கு எதிரான சக்திகள் முழுக்க முழுக்க செயல்பட்டு வருது. திருப்பரங்குன்றத்துல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோரையே அதாவது தடுத்து எறிஞ்சிட்டு வர்றதுக்கு இந்து மக்களுக்கு தெரியும். ஆனா என்ன செய்ய போறாங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள்? நம்மளால அங்க இருந்து போக முடியாது. நம்மளுடைய வேலைகள், என்னுடைய என்னுடைய ஆதங்கம் நம்மளால போக முடியலையே அப்படின்றதுதான், வேற எதுவும் இல்லை. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படியாவது அந்த போராட்டத்துல உங்களுக்கான ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சு அதுல கலந்துக்கங்க. வணக்கம்.